ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோஸில் நம்ம காணொழுது பார்த்தீங்கன்னா, நம்ம பிரியாணி மேன் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு தற்கொலை முயற்சி வந்து லைவில் வந்து எடுத்திருக்கிறாரு. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் விரிவாக நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். பிரியாணி மேனுக்கும் மற்றும் ஹெர்பானுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ப்ராப்ளம் போயிட்டு இருந்துச்சு. மாற்றி மாற்றி அவங்களுடைய கருத்துக்களை வந்து இணையத்தில் தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வைரலாகவே வந்து இணையத்தில் யூடியூப்பில் வந்து பார்க்கப்பட்டு அதெல்லாம் குறிப்பாக இர்பானுக்கு வந்து ஆதரவாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி மேனை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஒரு சில யூடியூபர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து பிரியாணி மேனை பற்றி பார்த்திங்கன்னா தவறான ஒரு கருத்துக்களை வந்து தெரிவிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சலுக்கு வந்து அவர் ஆளாகி லைவ் பண்ணுறாரு. அந்த லைவில் வந்து திடீர்னு பார்த்திங்கன்னா அவர் வந்து சூசைட் பண்ணுறதுக்காக தூக்கு போட ட்ரை பண்ணுறாங்க. அந்த டைமில் எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழியாக காப்பாற்றிடுறாங்க. இதுபோல் தவறான ஒரு புரிதல் அடிப்படையில் இன்றைக்கி எவ்வளோ பேர் வந்து யூடியூபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்கிறாங்க. ட்ரெண்டிங் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஏதோ ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து நாளைக்கு அவங்க உயிருக்கே பிரச்சனையாக அமையுது. இதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் ஒரு 2 தினத்துக்கு முன்பு சீனாவில் ஒரு பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா லைவில் வந்து 12 மணி நேரம் நான் விடாமல் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபுட்டு வந்து சாப்பிட ஆரம்பித்து அதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே மூச்சு அடைச்சி இறந்துருக்குறாங்க. இதுமாரி வந்து வைரலுக்காக வியூஸ்க்காக அவங்களுடைய இந்த புகழுக்காக பார்த்திங்கன்னா இதுபோல் தவறான ஒரு கண்டென்ட் எடுக்க போய் இதுபோல் தான் ஆகுங்கிறது வந்து இதன் மூலியமாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எதுவாக இருந்தாலும் இனி இதுபோல் வந்து தவறான வீடியோக்கள் வந்து யாரும் போடக்கூடாதுன்னு நான் ஒரு யூடியூபராக சொல்லிக்க விருப்பப்பட்டு இந்த வீடியோ வந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.